Hello friends, welcome back to my channel. Today ரொம்ப ஈஸியான சுவையான கொத்தவரங்காய் பொரியல் நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டில் உள்ள குறைவான பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணலாம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். Very very simple. வீட்டில் குறைவான டயத்தில் இது நம்ம பண்ணி முடிச்சிடலாம். சட்டுன்னு இது உடனே பண்ணி முடிச்சிடலாம். இது குக்கர்லேயும் பண்ணலாம், சட்டியில் நார்மல் கடாயில் வச்சு நீங்கள் பண்ணலாம். இது செய்கிறது வெரி வெரி சிம்பிள். எப்போதும் ஒரே விதமாக பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சீனவரைக்காய் பொரியல் வச்சு, இது எங்கள் ஊர் சைடில் சீனவரைக்காய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சீனவரைக்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல் நம்ம ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சைடிஷ்ஷாக இது நீங்கள் எதோடு வச்சு வேணால் சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு சீனி அவரைக்காயின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரொம்ப வெரி வெரி ஈஸியாக நம்ம இந்த பொரியல் பண்ணலாம். இது பார்க்க பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் சைடிஷ்ஷாக எது கூட வச்சு வேணால் சாப்பிட்லாம். எந்த சாப்பாடு கூட வச்சு வேணால் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வெரி குறைவான இன்க்ரீடியன்ஸ், குறைவான டயத்தில் நம்ம ஈஸியாக நம்ம பண்ணலாம். வாங்க இது நம்ம எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் கடாயில் வச்சு கூட பண்ணலாம். நான் வந்து குக்கரில் பண்ணி காட்டியிருக்கேன். குக்கரை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொத்தவரங்காயை வந்து சீனவரங்காயை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தவரங்காயை நல்லா குட்டி குட்டியாக, குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம குக்கரை ஹீட் பண்ணியிருக்க குக்கரில் நம்ம தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணதும் ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணது கடுகு வெடித்து வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கடுகு வெடிச்சு வருது பாருங்கள். இப்போ இதில் இந்த டயத்தில் வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணலாம். நல்லெண்ணெய் வச்சு பண்ணலாம். நல்லெண்ணெய் வச்சு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு ரீஃபண்ட் ஆயிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் வச்சு பண்ணையில நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மல் பல்லாரி வச்சு கூட பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் எந்த பொரியல் இருந்தாலும் சின்ன வெங்காயம் வச்சு பண்ணையில் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். சீக்கிரமாக வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காயை நல்லா கழுவி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் பொரியலோடு நம்ம இந்த காயை நம்ம சேர்க்க போகிறோம். வெங்காயத்தோடு நம்ம வதங்கி எண்ணெயோடு நல்லா காயை சேர்க்க போகிறோம். எண்ணெயில் நல்லா வதங்கணும். காய் நல்லா எண்ணெயோடு நல்லா வதங்கி வரணும். எந்த பொரியல் எடுத்தாலும் எந்த குழம்பு எடுத்தாலும் நீங்கள் எண்ணெயோட காயை வதக்கி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காயோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கலரு கிளறி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம விசில் 2 விசில் போட போகிறோம். 2லேருந்து 3 விசில் ஆட் போட போகிறோம். இல்லை நீங்கள் கடாயில் வச்சு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி விட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் குக்கரில் வச்சு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. ஆட் பண்ணால் கொல கொல நல்லா இருக்காது. கொஞ்சமாக குறைவான தண்ணியை வச்சு நம்ம பண்ணணும். இப்போ குக்கரில் மூடி போட்டு நல்லா மூடி விட்டு 2லேருந்து 3 விசில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ தான் 2லேருந்து 3 விசில் விட்டுட்டேன். காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். கம்மியான தண்ணி ஊற்றணும், ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவல் இருக்குல்ல, அதை ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் துருவலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஆயிலே நல்லா கிளறி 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 விட்டுக்கோங்க. ஆயிலாக தனியாக திரிஞ்சு மேலே மிதங்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த தேங்காய் துருவல் போட்டதும் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்துருச்சு. பார்க்கையிலே நல்லா தெரியுது, காய் நல்லா வெந்துருச்சு. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ரசத்தோட இல்லை நீங்கள் சைடிஷ்ஷாக எதோட எந்த குழம்போடு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த கொத்தவரங்காய் பொரியல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட கடலைப்பருப்பு இருக்கு இல்லைங்க, கடலைப்பருப்பு நம்ம நிலக்கடலைப்பருப்பு இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை நல்லா பொடி பண்ணி மேலே தூவிட்டுக்கோங்க. கொஞ்சமாக தூவிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிலக்கடலை பருப்பு மேலே தூவி விட ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஏன் இந்த இதை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தட்டு சோறு பற்றாது, நம்ம திருப்பி திருப்பி சாப்பிடணும் போல் தோணும். அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. வித விதமாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒரே பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெனு வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொத்தவரங்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு என் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.